சிங்காநல்லூர் தொகுதி பார்வையாளர் BLA two வினருடன் சந்திப்பு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாண்புமிகு வி. செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலில் மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் பீளமேடு பகுதி மூன்று செயலாளர் ரா. சேரலாதன் அவர்கள் முன்னிலையில் சௌரிபாளையம் சொசைட்டி ஹாலில் நடைபெற்ற நிகழ்வில் சிங்காநல்லூர் தொகுதி பார்வையாளர் முத்துவேல் ராமசாமி அவர்கள் பீளமேடு பகுதி மூன்றுக்கு உட்பட்ட வார்டுகள் ஐம்பத்தி மூன்று, ஐம்பது, ஐம்பத்தி ஒன்று பாக முகவர்கள் ஒவ்வொருவரையும் நேரடியாக சந்தித்து பேசினார். இந்நிகழ்வில் பொதுக்குழு உறுப்பினர் ரா. மணிகண்டன், மாநகர் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் ஆர் கே சுரேஷ்குமார், ரா. செந்தில், மரிய ஜோசப், இன்னாஸ், ரங்கநாதன், பீளமேடு பகுதி மூன்றுக்கு உட்பட்ட வட்டக்கழக செயலாளர்கள் வார்டு ஐம்பத்தி மூன்று சிவகுமரன், ஐம்பத்தி ஒன்று க. மணிகண்டன், BLA two உறுப்பினர்கள் பங்கேற்றனர்.
அந்த அளவுக்கு நம்முடைய கோவை மாநகர மக்கள், மாவட்ட மக்கள் அத்தனை பேரும் மகிழ்ச்சி அடையத்தக்க வகையில் தங்கை நகை தொழில் பூங்கா அறிவித்திருக்கிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சின்னியம்பாளையத்திலிருந்து நீலம்பூர் வரை அறுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட மேம்பாலத்திற்குண்டான கூடுதல் நிதியினை ஒதுக்கி கொடுத்திருக்கிறார். நூற்றி பதினாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் டைட்டில் பார்க்கினுடைய கட்டிடத்தை திறந்து வைத்திருக்கிறார். ஏராளமான சாதனைகள். இதே நம்ம பகுதியில் தான் கிரிக்கெட் மைதானம், சர்வதேச கிரிக்கெட் மைதானம் திறந்தவெளி சிறைச்சாலையை அமைக்கப் போகின்றோம். தெற்கு தொகுதியில் பார்த்தீங்கன்னா உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தலைவர் கலைஞர் அறிவித்த அந்த செம்மொழி பூங்கா கோவையினுடைய அந்த அமைப்பே மாறப்போகிறது. அந்த செம்மொழி பூங்கா இந்த ஜனவரி மாதத்தில் திறப்பதற்கு உண்டான, இன்னும் ஜூன் மாதத்தில் திறப்பதற்கு உண்டான அந்த பணிகள் வேகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. சுமார் நூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்படி ஏராளமான திட்டங்களை நம்முடைய தலைவர் அவர்கள் வாரி வாரி வழங்கி நம்முடைய மாவட்டத்துடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார். அப்படிப்பட்ட மகத்தான தலைவர், மாபெரும் தலைவர், இந்தியாவை போற்றி புகழுகின்ற தலைவர், முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வராக இருக்கக்கூடிய தலைவர் தளபதியினுடைய தலைமையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் கழகம் மாபெரும் வெற்றி வாகை சூடுவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் மகத்தான ஆதரவை தாருங்கள் தாருங்கள் என்று சொல்லிவிட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.